Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, WhatsApp-இல் நம்ம வந்து எப்படி blank text message வந்து send பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ஈஸியாகவே பண்ண முடியும். அதை எப்படி பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் blank text for WhatsAppனு ஒரு app கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். சைஸும் ரொம்பவே ஒரு கம்மியான ஒரு சைஸ் தான், 2 MB தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து app ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேரக்டர் வைஸாக நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். மெசேஜோட சைஸை 10,000 கேரக்டர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு கேரக்டரோட சைஸை நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நமக்கு வந்து blank spaces வந்து நமக்கு வந்து அதிகமாக ஜென்ரேட் ஆகும். உங்களுக்கு வந்து நியூ லைன் வேணும்னு பார்த்தீங்கன்னா அந்த செக் பாக்ஸை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் நமக்கு வந்து நியூ லைன் வந்து ஜென்ரேட் ஆகும். லென்த்தும் நமக்கு வந்து ரொம்பவே அதிகமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து send பண்ணிட்டேன். நீங்கள் வந்து கேரக்டர் சைஸை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா blank மெசேஜோட சைஸும் நமக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதில் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு கேரக்டர்ஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நமக்கு வந்து blank spaces வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 10 கேரக்டர் நான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். செலக்ட் பண்ணிட்டு நான் வந்து send பண்ணுறேன். நமக்கு வந்து அந்த 10 கேரக்டருக்கு நமக்கு வந்து எவ்வளோ ஸ்பேஸ் எடுத்துக்குமோ அந்தளவுக்கு தான் நமக்கு வந்து மெசேஜும் send ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக செலக்ட் பண்ணிட்டு நான் send பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து send பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்கள் வந்து blank message வந்து send பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிக் தான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.